அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு எனது இயற்கை சுக ஆலயம் மற்றும் என்னுடைய சீரடி பாபா சோதர நிலையத்தின் சார்பாக எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நேச்சுரல் கேர் ஃபார் எல்டர்ஸ், முதுமை வைத்தியம், முதியோர் வைத்தியம் சொல்லி ஒரு தொடர் பார்த்துக்கிட்டு இருக்கோம். முதியோர்களை தாக்கும் நோய்கள், அதற்குரிய வழிமுறைகள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் ஆரோக்கியமாக இருப்பதற்கு. அதில் இன்றைக்கு சீனியர் சிட்டிசனுக்கு பார்க்குறதுல தொற்று நோய்கள் அப்படிங்கிறத பற்றி பார்க்குறோம். கம்யூனிகபிள் டிசீசஸ்ன்னு பேர். டிசீஸில் நான் கம்யூனிகபிள், கம்யூனிகபிள் டிசீஸ்னு ரெண்டு இருக்குது. தொற்று நோய்கள், தொற்றா நோய்கள்னு ரெண்டு இருக்குது. இதில் அதிகமாக வயோதிகர்களை தாக்குவது தொற்று நோய்கள். இந்த வயோதிகர்கள் ஆஸ்பத்திரியில் போய் அட்மிட் ஆகி பிறகு மரணத்தை சந்திக்கிறாங்க இல்லையா, அது எல்லாமே தொற்று நோய்களாக தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா வயசான காலத்தில் நமக்கு சீவம் போய் அவயங்கள் வேலை செய்து கொஞ்சம் வீக்காக இருக்கும். அந்நேரம் தான் கிருமிகள்லாம் வந்து தாக்கும். இப்போ ஒரு சிறுத்தை இருக்குன்னு பாருங்களேன். அந்த சிறுத்தை வந்து ஒரு மான் கூட்டம் போகுதுன்னு வைங்க. அது ஒரு மலை உச்சியில் எங்கிட்டாவது ஒரு குன்றில் படுத்திருக்கும். படுத்துக்கிட்டு கன்றை பார்க்கும். இந்த மான் கூட்டம் போய்கிட்டு இருக்கோம். அதுக்கும் இதுக்கும் கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் இருக்கும். எந்த மிருகத்தை முதல்ல அடிக்கணும்னு டிசைன் பண்ணும், பிளான் பண்ணும். சிறுத்தை வந்து ஃபஸ்ட்டு பிளான் பண்ணும் பை லிசனிங். அப்படியே எல்லா மான் கூட்டத்தையும் பார்க்கும். அது சில இது ஃபிசிக்கலி ஹேண்டிகேப்டு, சரியாக நடக்க முடியாமலும் ஓட முடியாமலும் சில இது இருக்கும். அதை ஐடென்டி பண்ணிடும், முதல் கவனிச்சிடும். அடுத்து இங்கேருந்து அங்கே போகிற தூரம் எவ்வளவுன்னு ஐடென்டி பண்ணும். அடுத்து என்ன ஸ்பீடில் ஓடுனால் அந்த மெலிவூற்ற நலிவூற்ற அந்த மானை அடிச்சிடலான்னு கண்டுபிடிக்கும். இவ்வளவும் பிளான் பண்ணிட்டு ராக்கெட் லான்ச் பண்ண மாதிரி கிளம்பும். கிளம்புச்சுன்னா எங்கனுக்குள்ளேருந்து அது வரும், எந்த இடத்துல பிடிச்சிடலான்னு அது தெரியும். கரெக்டாக போய் அதை பிடிச்சி அடிச்சிடும். இந்த வலிவானது நலமானதுலாம் ஓடிடும். அது மாதிரி உடம்பு எப்போ நலிவான ஆட்கள் எங்கே இருக்காங்க, யார் அந்த உடல் நலம் குன்றியவர்கள்னு இந்த கிருமிக்கு தெரியும். அந்த ஆளுகளை தான் அது போய் தாக்கும். ஸோ வயோதிகத்தில் வருவதற்கு காரணம் இதுதான் ரீசன்.
இப்போ தொற்று நோய்கள் அப்படிங்கிறதுல என்ன வகைனா நிமோனியா, அடுத்து டிபி காச நோய், சிறுநீர் தாரையில் வரக்கூடிய பூச்சி தொல்லை, வயிற்றுப்போக்கு, படை, சொறி சிரங்கு, தலையில் பேன், இதெல்லாம் தொற்று நோயில் வரக்கூடிய செக்டார். அடுத்து தொற்று அல்லாத நோய்கள், நீரிழிவு, பிபி, மாரடைப்பு, உடல் பருமன், மூட்டு வலி, பக்கவாதம், மறதி நோய், இதெல்லாம் யாரையும் தொற்றாது. ஒரு ஆளுக்கு சுகர் இருந்தால் எனக்கும் உங்களுக்கு சுகர்லாம் வராது. ஒரு ஆள் மெலிஞ்சில் இது உடல் நல்லா குண்டாக இருக்கார், உடனே உங்களையும் தொற்றி உங்கள் உடம்பு குண்டாயிருப்பதா? கிடையாது. அவருக்கு ரத்த அழுத்தம் இருக்கும், பரவாது. அதனால தான் இது தொற்றா நோயின் பேர். இந்த தொற்று நோய்கள் வர காரணம் என்ன? முதல்ல இம்யூனிட்டி பவர் கம்மியாக இருக்குது. எதிர்த்து போராடக்கூடிய அந்த பெட்டாலியன் மிலிட்ரி நம்மகிட்ட குறைவாக இருக்குது. நம்மகிட்ட நோய் எதிர்த்து போராடும் கிருமிகள் உள்ளுக்குள்ளே நிறையா இருக்குது. அந்த பெட்டாலியன்லாம் ஒன்றும் சீமை இல்லாமல் போயிடுது, அதான் காரணம். அடுத்து சாப்பிடுகிற உணவு நல்ல நியூட்ரிஷனாக இல்லாமல் இருக்கும். சத்தான உணவு இல்லாமல் வெறும் பசிக்கு சாப்பிட்ற உணவாகவே இருக்கும். ஊட்டச்சத்து உணவு இல்லாமல் இருப்பது. அடுத்து உடலில் அப்பப்போ ஏற்படக்கூடிய மாற்றங்கள். இப்போ தோல்னு எடுத்தீங்கன்னா கொஞ்ச காலத்தில் மிருதுவாயிடுச்சுன்னு வைங்க, காயம் ஏற்படும், பிறகு கிருமிகள் தொற்றும், அதெல்லாம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அது மாதிரி சிறுநீர் பையில் தொற்றும். பெண்களுக்கு மொனப்பாஸ் பீரியடு தாண்டும், அந்த பெண்குறி வந்து ட்ரை ஆகும், அந்நேரம் கிருமிகள் தாக்கும். இதெல்லாம் இருக்குது. சிறுநீரகம் செயலிழப்பு, இதெல்லாம் இடையில வரக்கூடியது. இதனால் என்னாகும், தொற்று கிருமிகள் வந்து நோய் வர ஆரம்பிச்சிடும். சிலருக்கு இந்த சிறுநீர் பாதையில் ஃப்ரீயாக யூரின் போகாமல் டீ போட்டிருப்பாங்க. அது ரொம்ப காலமாக சில பேருக்கு பயன்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கும். அப்படி இருக்கும்போது அது ஈஸியாக கம்யூனிகபிள் டிசீஸ்க்கு வந்துடும். தொற்றும் கிருமிகள் லேசில் உள்ளே வந்து தாக்க ஆரம்பிச்சிடும். இப்போ முதுமையில் காணும் தொற்று நோய்களை பார்ப்போம். நெஞ்சக நோய்கள்னு சொல்லக்கூடிய புழு காய்ச்சல், நிமோனியா, டிபின்னு சொல்லக்கூடிய காச நோய். அடுத்து சிறு நீர் தாரை நோய்கள். ஆண்களுக்கு இந்த புராஸ்டேட் சுரப்பின்னு ஒன்று இருக்குது, கிளாண்ட். இது வயோதிகத்தில் வீக்காகும், இளம் வயசில் ஒன்றும் செய்யாது. வயோதிகத்தில் இன்ஃப்ளமேஷன் வீக்கமாகும், அந்த சுரப்பி பாதிக்கப்படும்.
பெண்களுக்கு இறுதி காலத்தில் மாதவிடா சமயத்தில் பிறப்பு உறுப்புகளில் ஏற்படும் மாற்றங்களினாலும் வரும். அது மாதிரி நீரிழிவு நோய் அது வந்துச்சுன்னா சிறுநீர் பையிலெல்லாம் அது சரியாக சுருங்கி விரியாது, அங்கே இன்ஃபெக்ஷன் வரும். வயிறில் என்னெல்லாம் வரும்? குடல் பூச்சிகள், இப்போ டைஃபாய்டு, வயிற்றால் போகிறது, பித்தப்பையில் பூச்சி, இதெல்லாம் வயிறு சார்ந்த தொற்று நோய்கள். ஃபுட் பாய்சன், அதெல்லாம் கிருமி தானே. பிறகு அந்த ஜீரண மண்டலமே பாதிச்சு. பிறகு தோல் சார்ந்த தொற்று நோய்கள், சிலருக்கு நீரிழிவு இருக்கும், அவர்களுக்கு தோல் சார்ந்த படை, சொறி, கொப்பளம் இதெல்லாம் வர ஆரம்பிக்கலாம். இதர தொற்று நோய்கள், மூளை, எலும்பு, இருதய வால்வு, இதிலெல்லாம் சில நேரம் தொற்று நோய்கள் அதுவும் காரணமாகலாம். அது மாதிரி இந்த தொற்று நோய் வந்த பிறகு இவர்களுக்கு அந்த டிசீஸ் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது வைத்திய உலகத்தில் கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஏன்னா வயோதிகம்தான் காரணம். அந்த நடுத்தர வயசு, இள வயசில் அதனுடைய சிம்டம் வந்து இந்த தொற்று நோயில் பாதிக்கப்பட்டிருக்குன்னு ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். ஆனால் அந்த வயசான ஆள்கள்கிட்ட வரும்போது அதனுடைய சிம்டம் வந்து காட்டி கொடுக்காது. இப்போ உதாரணத்துக்கு மலேரியா காய்ச்சல்னு வைங்க, மலேரியா நோய், அதுக்கு குளிர் காய்ச்சல் வரும். ஆனால் அந்த வயோதிகக்காரங்களுக்கு மலேரியா ஃபீவர் இருக்கும், ஆனால் காய்ச்சல் குளிர் காய்ச்சலாக இருக்காது. அதனால் அவங்களுக்கு அந்த டிசீஸை கண்டுபிடிக்கிறதே பெரிய சிரமமாக இருக்கும். இப்போ நிறைய பரிசோதனை வந்துருச்சு, டெஸ்டிங்லாம், அதெல்லாம் வச்சு நிமோனியா அதெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ நிமோனியாங்கிற நோய் வந்து இருமல், சளி தொல்லைகளில் தான் அதிகமாக வருது. மேக்சிமம் கிருமினால தான் வருது. இது வர வாய்ப்புகள் அதிகம் உள்ளவர்கள் யார்? நிமோனியா வர வாய்ப்பு அதிகம் உள்ளவர்கள் முதல் ஏஜ் ஏஜ்டு பீப்புள், ரெண்டாவது புகைப்பிடித்தல், மூன்றாவது மது அருந்துதல், நாலாவது தொண்டை கட்டுதல், ஸ்டெராய்டு மருந்து உண்பவர்கள், சமீப காலமாக புழு காய்ச்சல் வந்து அதனால் பாதிக்கப்பட்டவர்கள், தூசி நிறைந்த இருப்பிடத்தில் வேலை செய்தல், ஆக்குபேஷனல் டிசீஸ்ன்னு பேர், தொழிற் சார்ந்த நோய்கள், நுரையீரலால் நுரையீரல் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள். ஒரு சில கேஸ்லாம் இருக்குங்க, நுரையீரல் பாதிச்சிருச்சுன்னா சுவாசம் இல்லாமல் போயிடும், ரொம்ப சிரமப்படுவாங்க, அது சொல்ல வேண்டாம், அந்த அளவுக்கு பாதிப்பு இருக்கும். அது மாதிரி எய்ட்ஸ் நோய், இந்த மாதிரி.
அந்த காலத்தில் நிமோனியா நோய்க்கெல்லாம் மருந்து அதிகமாக கண்டுபிடிக்காத காலத்தில் இது வந்து முதுமையில் நண்பன் சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து ஆள் காலியாயிடும். ஸோ மரணமே அதற்கு தீர்வாக மாறிடும். இன்றைக்கு அப்படி இல்லை. இன்றைக்கு மருத்துவ உலகம் எந்த நோயும் குணப்படுத்துகிற அளவுக்கு முன்னேற்றம் வந்துடுச்சு. அதுக்குரிய ஆர்னமெண்ட்ஸு, அறிவு, படிப்பு, உலகளவில் இன்றைக்கி மருத்துவம் வந்து ரொம்ப எங்கேயோ போயிடுச்சு. ஸோ இப்போல்லாம் அந்த அளவுக்கு பாதிப்பு கிடையாது. எதையும் ஈஸியாக டயக்னோஸ் பண்ணி மிஷின் எல்லாமே உடனுக்குடனே டயக்னோஸ்லாம். வால்வு எப்படி இயங்குது, உடனே ஒரு மிஷின் இருக்குது, அப்படி போட்டு பார்த்தா அந்த வால்வு சத்தத்தோடு வருது. ஸோ ரொம்ப முன்னேற்றம் இன்றைக்கு. அது மாதிரி சிறுநீர் தாரையில் பூச்சி நோய்க்கிருமிகள் தாக்கம். அது எப்படி இருக்கும்னா சிறுநீர் கசிவு இருக்கும், அடிக்கடி சிறுநீர் போகும், அது போகும்போது எரிச்சல் இருக்கும், அது மாதிரி ரத்தம் கலந்து போகும். சில நேரம் நீங்கள் கட்டுப்படுத்த முடியாமலே அதுவாகவே ஆட்டோவாக போயிடும். நீங்கள் சிறுநீர் போகலாமான்னு யோசிச்சிருக்க வேண்டாம், அதுவாக ரிலீஸ் ஆகிடும். காய்ச்சல், குமட்டல், வாந்தி, மனக்குழப்பம், கீழே விழுதல், இந்த மாதிரி சில அறிகுறிகள்லாம் இருக்கும். இதுக்கு காரணமே இந்த முதுமை, வயதான பெண்கள், புராஸ்டேட் சுரபி வீக்கம், பெண்களுக்கு ஹார்மோன் குறைவினால் பிறப்புறுப்பில் ஏற்படும் அரிப்பு, பாதிப்பு, நீர்த்தாரையில் கற்கள் கட்டி, நீர்த்தாரையில் செய்து கொண்ட அறுவை சிகிச்சை, நீர்த்தாரையில் வைக்கப்பட்டுள்ள சிறு குழாய், இது எடுக்காதெல்லாம். இயற்கை வைத்தியத்தில் என்ன சொல்லுது அப்படின்னா, போதிய அளவு ஆக்சிஜன் உள்ளே இருக்கணும். முத வயசான காலுக்கு ஆக்சிஜன் ஷார்ட்டேஜ் வரக்கூடாது. உணவில் எடுப்பதாக இருந்தால் உலகத்திலே ஒரு தாவரம் அதிகமான ஆக்சிஜனை வெளியிடும் தாவரம் அரச மரம். அதனால தான் இந்த கிராமத்து பஞ்சாயத்தில் பார்த்தீங்கன்னா அரச மரத்தடியில் அந்த பஞ்சாயத்து தலைவர் உட்காந்துருப்பார். அந்த வில்லேஜ் கிராமம் ஒரு ரெண்டாயிரம் பேர் முன்னால் உட்காந்துருப்பாங்க. பஞ்சாயத்து நடந்துகிட்டு இருக்கும். அத்தனை பேரும் கார்பன் டை ஆக்சைடை விட்டுக்கிட்டே இருப்பான். அவ்வளோ வந்து இந்த தலைவரை தாக்குச்சுன்னு அவர் அப்பயே செத்து போயிடுவார். அது இருக்கக்கூடாதுன்னு தான் நம் முன்னோர்கள் அப்பயே தெரிஞ்சு அரச மரத்தடியில் அவரை உட்கார வச்சாங்க. அத்தனை காற்று கார்பன் டை ஆக்சைடு அது சுவாசித்து ஆக்சிஜன் கீழே இறக்கும், எல்லாம் நல்லா இருப்பாங்க. ஸோ அரச இலை ஒரு நாலஞ்சு இலை பிள்ளையார் கோயிலில் அந்த அரச மரத்தில் இருக்கும். இந்த தூரில் விளையிற இலை இன்னும் கொஞ்சம் மகத்துவம் கூட. அதை எடுத்து காம்பை கட் பண்ணிட்டு நாலஞ்சு பீஸாக வெட்டுங்க, ஒரு டம்ளர் தண்ணீர் விடுங்க, மிக்சியில் அடிங்க, ஃபில்ட்ரு பண்ணுங்க, ராவை அப்படியே குடிங்க. ஆக்சிஜன் இப்போ உள்ளே போயிடுச்சுன்னு அர்த்தம். இன்றைக்கி மெட்ராஸில் ஆக்சிஜன்லாம் விற்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன். ஒரு லிட்ரு நாற்பது ரூபாயோ எண்பது ரூபான்னு விற்கிறதா இப்போ சமீபத்தில் நியூஸ் வந்துச்சு. ஆக்சிஜனையே விலைக்கு விற்கிற அளவுக்கு வந்துருச்சு நாடு. ஸோ ஒரு நாலு இலையை உள்ளே எடுத்து ஜூஸ் எடுத்தாலே சரியாக போச்சு அரச இலை.
அடுத்து ஆலை இலைன்னா ஒரு இலை போதும், அது கொஞ்சம் திக்காக இருக்கும். அதை நல்லா ஸ்லைஸ் பண்ணி ஒரு டம்ளர் தண்ணீர் விட்டு அடித்து மிக்சியில் அடித்து ஃபில்ட்ரு பண்ணி அப்படியே ராவாக குடிங்க. இந்த ரெண்டு சாப்பிட்டாலுமே போதிய அளவு ஆக்சிஜன் கிடச்சிடும். அடுத்து கொஞ்சம் சூரிய ஒளியில் உடம்பை காட்டணும், விட்டமின் டி கிடைக்கும். அது மாதிரி நிணநீர் ஓட்டம்னு ஒன்று இருக்குது. அது நல்லா இருந்தால் உடம்பு நல்லாயிருக்கும். இந்த நிணநீர் ஓட்டம் நல்லா இருக்கணும்னா வாய் விட்டு சிரிக்கணுங்க. அப்போ தாங்க அந்த நிணநீர் ஓட்டம் நல்லா வரும். வாய் விட்டு சிரிக்கணும். சிரிக்கணும்னு சொன்னால் நிறைய பேர் டிவியில் சிரிக்கிறவங்கள பார்க்குறாங்க. இவன் சிரிக்கிறது இல்லை. இவனை விளையாடுன்னு சொன்னோம்னா டிவியில் விளையாடுறாங்களா, அந்த விளையாட்டை இவன் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கான். இவன் விளையாட போகணுன்னு சொன்னது இவன் விளையாட்டை பார்த்துட்டு இருக்கான் டிவியில். ஸோ சிரிக்கணுங்க. அப்படின்னா வயதானவர்கள் என்ன செய்யலாம்? சில சம்பவங்கள் சிரிப்பூட்டும் மகிழ்ச்சி ஊட்டும் சம்பவங்கள் இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளை கொஞ்சம் கூட்டிக்கோங்க. அந்த காலத்தில் ஏய் நீ செஞ்ச தப்பு, டே நீ பண்ணது எனக்கு தெரியும்னு அப்படி பேசிக்கும்போது தன்னை அறியாமலே சிரிப்பாங்க. டேய் நீ அந்த தடவை அன்றைக்கி ஒரு முறை போ மூஞ்சி போன போக்கு இருக்கே, சீயம் ஒன்றை வையும்போது அப்படி அந்த பழைய நினைவுகளெல்லாம் பரிவர்த்தனை பண்ணுங்க. உங்களை அறியாமலே சந்தோஷமான நிகழ்ச்சிகள் உங்கள் வாழ்க்கையில் எத்தனையோ நடந்திருக்கு. இந்த நோய் நொடிகளை மறந்து அந்த சந்தோஷமான இதுகளை ரீகலெக்ட் பண்ணுங்க. அப்படி பண்ணும்போது உங்களுக்கே ஆனந்தம் வரும். சில நேரத்தில் ஏதாவது ஜோக் அடிச்சிருப்பான் எவனாவது, உங்களுக்கு மறக்காமல் இருக்கும் அந்த ஜோக்கு. சில ஜோக்குகள் மனசில் பதிஞ்சிருக்கும். அந்த ஜோக்குகளை சொன்னால் இப்பயும் சிரிப்பு வரும். அது மாதிரி நிறைய விஷயங்களை ஒன்றுமே முடியலையா, இந்த வடிவேலு கவுண்டமணி ஜோக்கு வந்தால் நீங்கள் வாய் விட்டு சிரிச்சிருவீங்களா? அப்படி ஒரு பழக்கம் இருக்கா? அந்த ஜோக்குகளை பாருங்கள், நல்லா சிரிங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வயதானவர்கள் சிரிக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்கள் உடலில் நிணநீர் ஓட்டம் அதிகரிக்கும். நிணநீர் ஓட்டமே நோய் எதிர்ப்பு சக்தி தான். இந்த இன்ஃபெக்ஷன் ஆகாமல் பார்த்துக்கிடும். ஸோ சூரிய ஒளி மேலே படுதல், சிரிப்பு, அடுத்து இந்த அரச இலை, ஆலை இலை, ஆக்சிஜன் கண்டென்ட் உள்ள அதிகமான உணவுகளை எடுங்க. இந்த நோயிலிருந்து நீங்கள் தப்பித்து விடலாம். மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை Subscribe பண்ணுங்கள்.